அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் ஆறு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு மட்டும் கால் பண்ணி விவரங்களை கேட்டுக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் எப்போவுமே பண்ணால் போதுங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு கன்றுகளை மாற்றிக்கலாங்கிற மாதிரி, வேறு கன்றை மாற்றி எடுக்கலாங்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. என்றைக்கெல்லாம் நேரில் வர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்குதோ அந்த அன்னைக்கு வாட்ஸ்அப் மூலியமாக இருக்கிற கன்றுகளை வாங்கி செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நேரில் போய் பார்த்து அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க பதினோரு மாதங்களான சுழி சுத்தமான ஒரு மறை காரி காளை கன்றுங்க. நல்ல டை பிளாக் கன்றுங்க. தாடையில் மட்டும் மறை இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு எதுக்கு வேணாலும் ஏற்ற தெளிவான ஒரு காளை கன்று. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறை பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. டை பிளாக்கில் கன்றுகள் வேணும்னு நினைக்கிறவங்க தெளிவான கண்ணாக நல்ல பயிர் கொம்பில் நல்ல முகக்கூரில் சூட்டிப்பான காளை கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு எடுக்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி எடுக்கிறவங்களும் எடுக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த தரமான மறை காரி காளை கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு மட்டும் கால் பண்ணி விவரங்களை கேட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக வாடகை வசதி பண்ணி கொடுக்குறோங்க. அட்வான்ஸ் மட்டும்தான் ப பண்ணணுங்க. முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்ததுன்னா கண்டிப்பாக எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் பாதுகாப்பாக ஏற்றி கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. பதினோரு மாதம் சுழி சுத்தமான தெளிவான ஒரு காரி காளை கன்று. வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம்ங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு மயிலை காளை கன்றுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. வயசு எட்டு டு ஒன்பது மாதம் இருக்குங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் மயிலை கன்று காளை கன்று சுழி சுத்தமாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் பார்த்தும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. வயசு எட்டு டு ஒன்பது மாதம், சுழி சுத்தமான மயிலை காளை கன்று. விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக நம்ம போடுற வீடியோ உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்குங்க. இதற்கு ஜோடியாக நீங்கள் ஒரு காரி, செவலை, மயிலை எந்த கண்ணை வேணாலும் தேர்ந்தெடுத்து வளர்க்கலாம். ஜோடியாக வாங்கி அதற்கான தேவையை எதுக்கு வாங்குறீங்களோ அதற்கான மதிப்பு கூட்டல் பண்ணி மீண்டும் அதற்கான சூழல் வரும்போது மறு விற்பனை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நமக்கான தொகை லாபமாக கிடைக்குங்க.
மூன்றாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க ஒரு பத்து மாதங்களான தெளிவான ஒரு எருமை கிடாரி கன்றுங்க. தாய் எருமை நல்ல பால் வர்க்கமான எருமைங்க. நல்ல காதுகள் பெருங்காது, காம்பு காம்பு நல்ல இடைவெளி, நல்ல கால் ஊக்கம் இருக்கக்கூடிய தெளிவான ஒரு எருமை கிடாரி கன்றுங்க. வயசு பத்து மாதம் ஆகுதுங்க. நல்ல எருமையாக வருங்க. ஒரு பத்து கால்நடைகள் வச்சுருக்கிறீங்க, அந்த மாடுகள் நிறைய கழிச்சு போடுறது போடுது, கூளங்களை கொண்டு போய் நிறைய குப்பையில் போடுறீங்க, வேஸ்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஒரு எருமைக்கண்ணை வாங்கி நம்ம வச்சுக்கலாமுங்க. மற்ற மாடுகள் கழிச்சு போடுற கூளத்தை வெயிலில் நல்லா உதறிவிட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா நல்லா சாப்பிடுங்க. கழிச்சு போடுறத கொண்டு உடனே அப்படியே போட்டால் எந்த கால்நடைகளும் எடுத்துக்காதுங்க. வெயில் நல்லா உதறி போட்டு போடும்போது அந்த மாடுகள் முதிச்ச மண் எது இருந்தாலும் எல்லாமே உதிர்ந்துருங்க. வெயிலில் காயும்போது நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். கன்றுகளுக்கு போடலாமுங்க. வேஸ்ட் ஆகாது. கன்றும் ஒரு நாளைக்கு ஒரு பணம் ஆயிக்குங்க. தெளிவான ஒரு கிடாரி கன்றுங்க. பத்து மாதம் வயசு. விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. சுருட்டை கண்ணாக வருங்க. நல்ல பெருவெட்டு எருமையாகவும் வருங்க. தாய் எருமை நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய எருமை. பூவாளுங்க. காம்புகள்னாலும் இடைவெளியோடு இருக்குது. நல்ல கால் ஊக்கத்தோடு இருக்குது. காதுகள் பெருங்காதுகளோடு இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க.
நான்காவதாக விற்பனை பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல திமிழமைப்போடு இருக்கக்கூடிய ஒரு செவலை காளை கண்ணுங்க. வயசு வந்து ஆறு மாதம்தான் ஆகுதுங்க. ஆனால் கண்ணு நல்ல காளைக்கும் நல்ல மாட்டுக்கும் இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த கண்ணுங்க. தெளிவான கண்ணு, நல்ல சூட்டிப்புங்க. வண்டி, உழவு, ரேஸு, ஜல்லிக்கட்டு இல்லை இனவிருத்திக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். குவாலிட்டியான காளையாக வந்து சேருங்க. முறையான குடல் புழு நீக்கம், அதே சமயம் முறையான அடர் தீவனம் வந்து ரெண்டு நேரம் வச்சு கன்று சாப்பிடுதாங்கிறத உறுதிப்படுத்தினா மட்டும்தான் கன்றை இளைக்காமல் தெளிவாக கொண்டு வர முடியுங்க. நல்ல திமிழமைப்போடு இருக்குதுங்க. நல்ல உடல் அமைப்பில் வந்து சேருங்க. கண்ணுக்கு வயசு ஆறு மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி நம்ம கன்றுகளை வந்து மேலே கொண்டு வரும் பொழுது அதற்கான விலை நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. சினையூசியை விட காளைகள் வந்து நல்ல காளையை தேர்வு செஞ்சு நல்ல மாடுகள் நம்ம வளர்த்தி அதை கொண்டு போய் இனச்சேர்க்கை வந்து பண்ணி அந்த அன்னைக்கு இனச்சேர்க்கை பண்ணும்போது ஆயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் கூட நிறையா பேருக்கு செலவாகுதுங்க. ஆனால் அந்த பணம் மீண்டும் மறு விற்பனை கன்றுகளை செய்யும் போது அதனுடைய தரத்தில் நமக்கு தெரிய வருங்க. தெளிவான செவலை காளைக்கன்று, விற்பனை விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க. ஐந்தாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஜெட் பிளாக்ல இருக்கிற காராம்பசு கன்று, காளைக்கண்ணுங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத கண்ணுங்க. மறை வெள்ளை புள்ளி இல்லைங்க. இனவிருத்திக்கு, வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, மஞ்சு விரட்டுக்கு எதுக்கு வேணாலும் கண்ணை தயார் பண்ணிக்கலாம். நல்ல பேர் சொல்கிற மாதிரி தெளிவான கண்ணாக வருங்க. பயிர் கொம்பு, நல்ல முகக்கூறுங்க, நல்ல உடல் அமைப்பு, பயங்கர சுறுசுறுப்பான காளைக்கண்ணுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா பத்து டு பதினோரு மாதம் ஆகுதுங்க. காராம்பசு கன்று, காளை கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. மறை வெள்ளை புள்ளி இல்லை. நல்ல முகக்கூறில், நல்ல உடல் அமைப்பில் நல்ல ஒரு டாப் கிளாஸ் கண்ணாக வருங்க. நிறமும் நல்ல ஜெட் பிளாக்கில் தெளிவாக இருக்குங்க. விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. எப்போ வேணாலும் நேரில் வந்து பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் முடிவு பண்ணி முடிவு பண்ணிக்கலாமுங்க.
அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாங்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக பண்ணாதீங்க. நேரில் வந்து பார்க்குறதுக்கு என்றைக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த அன்னைக்கு இருக்கிற கன்றுகளை வாட்ஸ்அப் மூலிமா வாங்கிட்டு நேரில் வந்து பார்த்துட்டு முடிவெடுங்க. தெளிவான ஒரு டை பிளாக்கில் காராம்பசு காளைக்கன்று வேணும்னா இந்த கன்றை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஆறாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க ஒரு ஜெர்சி கன்று, கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மாதம் ஆகுதுங்க. நல்ல குவாலிட்டியான மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்று, நல்லா பால் ஊட்டி வளர்ந்துருக்குதுங்க. இன்னும் வந்து ஒரு பத்து மாதம் பதினோரு மாதத்தில் சினை பருவத்துக்கு வந்துடும். ஜெர்சி கன்று நல்ல குவாலிட்டியான கிடாரி கன்று வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஒன்பது மாதம் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. விற்பனை விலை பத்தொன்பதாயிரம்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாமுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணிக்கலாமுங்க. நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம்ங்க.